சுரைக்காய் வேர்க்கடலை கூட்டு தயார் செய்யும் விதம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் பேன் வைத்து வேர்க்கடலை போட்டு வறுத்து இடி உரலில் போட்டு இடித்து சைடில் வைங்க. அடுத்து அதே பேன் சூடாக்கி ஆயில் ஊற்றி சூடானதும் கடுகு, காய்ந்த மிளகாய், கருஞ்சீரகம், ஜீரகம், வெந்தயம் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் இது கூட கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி இது கூட சின்னதாக கட் பண்ணி தக்காளி, சிவப்பு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் இது கூட சுரக்காய் இது போல் சின்னதாக கட் பண்ணி இது போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் வேக வைங்க. இனி இது கூட இடித்து வைத்த வேர்க்கடலை போட்டு லாஸ்ட் கொஞ்சம் வினிகர், லைம் ஜூஸ் ஊற்றி மிக்ஸ் செய்து நல்லா வேக வைங்க. வெந்த பின் ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்க. இதை நல்ல சூடு சூடாக ரைஸ் கூட வைத்து டேஸ்ட் பண்ணுங்க. வெரி டேஸ்டி ரெசிபி சுரக்காய் வேர்க்கடலை கூட்டு ரெடி.